ஆனா பிஜேபியில் இருக்கிறவங்க இந்துக்களே இல்லைன்னா கோவம் வரத்தானே செய்யும். நீ உங்களுக்கு நீங்க சொல்லிக்கங்க, காங்கிரஸ் இருக்கிறவங்க இந்து இல்ல, கிறிஸ்டியன் இல்ல, முஸ்லீம் இல்ல, அது உங்க தனிப்பட்ட கருத்து. பிஜேபி கட்சியை பார்த்து பிஜேபி கட்சியில் இருக்கிறவங்க இந்துக்கள் இல்லை, இந்துக்கள்னா இப்படி, இந்துக்கள்னா அப்படின்னு ஒரு புது டெபினிஷன் கொடுக்கிறார். இங்க எல்லாம் ஹிந்து மதத்திலே பிறந்து, ஹிந்து தந்தை தாய்க்கு பிறந்து, ஹிந்து கோயில்ல போய் எங்களுக்கெல்லாம் பேர் வச்சு, குலதெய்வம் கோயில்ல மொட்டை அடிச்சு, குலதெய்வம் கோயில்ல கெடா வெட்டி பிறந்த நாங்க ஹிந்துவை பத்தி பேசுறதுக்கு உரிமை இருக்கா? இல்ல ராகுல் காந்தியினுடைய பாரம்பரியத்துல வந்த ஒருத்தருக்கு ஹிந்துவை பத்தி பேசுறதுக்கு உரிமை இருக்கா? நான் மக்கள் மன்றத்துல வைக்கிறேன். ஆனால் மறுபடியும் சொல்லுகின்றேன், நான் எல்லா மதமும் சமம்தான். அதே பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி அவர்கள் கிறிஸ்தவர்களை பற்றியோ இஸ்லாமியர்களை பற்றி தரைக்குறைவாக பேசியிருந்தால் மறுபடியும் நான் இதே கேள்வியை தான் கேட்டிருப்பேன். அதனால் உங்களுக்கு அது தெரியாது. தெரியாத விஷயத்தை ராகுல் காந்தி ஏன் பேசணும்? நம் கட்சியை பார்த்து ஏன் சொல்லணும்? பிஜேபியில் இருக்கிறவங்க இந்துக்கள்னா நான் பிஜேபியில் இருக்கேன், நான் டிஃபெண்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு. உண்மையான இந்து என்பவன் இஸ்லாமியத்தையும் மதிக்கணும், கிறிஸ்தவனையும் மதிக்கணும். நாங்களாம் கோயில்ல பிறந்து மொட்டை அடிச்சு பேர் வச்சு குலதெய்வ வழிபாடு செஞ்சு பிறந்து வந்து நின்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். என்னை இந்து என்று சொல்வதற்கு இல்லை என்று ராகுல் காந்தி சொன்னால் என்ன உரிமை அவருக்கு இருக்குன்னா?